என்ன டைம் ஆல்மோஸ்ட் 9 ஆக போது, இன்னமும் சஞ்சய் வரலையே. ஒருவேளை என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்னு சொன்னதை மறந்துருப்பானோ? தாலி கட்டின புருஷனுக்கே ஒரு அக்கறை இல்லை, அப்ப சஞ்சய்க்கு மட்டும் எப்படி அக்கறை இருக்கும்? எனக்கு தெரிஞ்ச அவன் கண்டிப்பா மறந்துருப்பான் தான் நினைக்கிறேன். நான் தான் தேவையில்லாம அவனுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பேசாம நான் ஹாஸ்டலுக்கே போயிடுறேன். இப்போ எனக்கு செக்அப் பண்ணலன்னா மட்டும் என்ன ஆயிட போகுது? நான் கிட்டத்தட்ட 6 மாசமா செக் பண்ணாமே தான் இருந்தேன். நான் எப்போ பிரெக்னெண்டா இருக்கேன்னு தெரிஞ்சனோ அப்போ மட்டும் தான் செக் பண்ணேன். அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் செக் பண்ணவே இல்லை. ஸோ இதில் என்ன இருக்கு? நான் இப்போ வரைக்கும் நல்லா தானே இருக்கேன். ஸோ எனக்கு செக் பண்ணாதனால எனக்கு ஒன்றும் பெருசாக ஆகிட போகிறது இல்லை. அதனால நான் திரும்பி ஹாஸ்டலுக்கே போயிடுறேன்.
என்ன லக்ஷனா வெளியே நிக்கிற?
நீ தானே சஞ்சய் டாக்டர் கிட்ட போகணும் 8 o'clock வரேன்னு சொன்ன. அது வேற லேடிஸ் ஹாஸ்டல், எங்க ஒன்று உள்ள விடுவாங்களா என்னன்னு தெரியல. அதனால தான் நானே வெளியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ சாரி லக்ஷனா, ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கியா?
இல்ல இல்ல, ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ணல, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன். ஆமா, நீ ஏன் லேட்டா வந்த? 8 o'clock வரேன்னு தானே சொன்னேன்.
வரேன்னு தான் சொன்னேன். அதுக்குள்ள என் ஃபேமிலியில உள்ளவங்களும் அந்த பூ மாதிரி அவ்வளோ டிராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு நல்ல விஷயம் பண்ணலான்னு வந்தேன், அது கூட இவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. என்னால அவங்க கிட்ட எதையும் எக்ஸ்பிளைனும் பண்ண முடியல. நான் இப்ப எல்லாம் பிஹேவ் பண்றேனே, அப்ப கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்னு அந்த பூ மாதிரியே நினைச்சுக்கிட்டா தானே உண்டு. அவளும் ஒன்னும் நினைச்சுக்க மாட்டேங்கிறா. இவங்களெல்லாம் வச்சுட்டு நான் என்னதான் பண்றதுன்னு எனக்கே ஒன்னும் புரியல.
என்ன சஞ்சய், என்ன ஆச்சு? நீ நார்மலா தானே இருக்க, ஏன் ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸா ஃபீல் பண்றியா? உனக்கு என்ன தூக்கம் வருதா? ஒரு மாதிரி டயர்டா இருக்க, அதே சமயம் கொஞ்சம் கோவமாவும் இருக்க, என்னாச்சு சஞ்சய்?
இல்ல லக்ஷனா, அதெல்லாம் ஒன்றும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். என்ன கொஞ்சம் ஒர்க் விஷயமா ரொம்ப ப்ரெஷர் ஏத்திட்டே இருக்காங்களா, அதான் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு, வேற எதுவும் இல்ல.
ஓ அப்படியா, சாரி சஞ்சய். நீயே ஆக்சுவலி ரொம்ப வேலை ஒர்க்கு ஸ்ட்ரெஸ்ன்னு ரொம்ப டயர்டா இருக்க. இதுல நான் வேற ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு உனக்கு முன்னாடி வந்து நிக்கிறேன். நான் உனக்கு பாரமா இல்லைல்ல?
ஏய் சேச்சே, நீ ஏன் அப்படிலாம் நினைக்கிற? நான் அப்படிலாம் சொன்னேன்னா என்ன, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கும் சில பர்சனல் பிரச்சனை இருக்கும்ல, அதை நினைச்சுதான் திங்க் பண்ணிட்டு இருக்கேன். உன்னாலெல்லாம் ஒன்றும் இல்ல, நீ தேவையில்லாம திங்க் பண்ணிக்காத, உன்னாலதான் அப்படின்னு சொல்லி.
சரி ஓகே சஞ்சய். ஆனா ஏன் நீ வர்றதுக்கு லேட் ஆச்சு? ஃபோன் எடுக்கிறதுக்காக ஆஃபீஸ் போயிட்டியா? நான் அப்படிதான் நினைச்சேன். உன் ஃபோனை நேற்று ஆஃபீஸ்ல விட்டுட்டு வந்துட்டேன்னு சொன்னால, ஃபோன் எடுக்கிறதுக்காக ஆஃபீஸ்க்கு போயிருப்பேன், அங்கே வேலை வந்திருக்கும், அதனால அங்கேயே இருந்திருப்பேன், வரமாட்டேன்னு நான் நினைச்சேன்.
அது அது வந்து ஆமா ஆமா, போனை விட்டுட்டேன்னு சொன்னல, போன் எடுக்கிறதுக்காக தான் போனேன். அதான் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. உன் நம்பர் வேற என்கிட்ட இல்லையா? இருந்திருந்தா அப்பயே கால் பண்ணி சொல்லியிருப்பேன்.
சரி ஓகே, என் நம்பரை நோட் பண்ணிக்கோ. எனக்கும் உன் நம்பரை கொடு சஞ்சய்.
ஆ சரி லக்ஷனா. சரி வரியா, ஹாஸ்பிட்டல் போவோம். நான் கார் எடுத்துட்டு வரணும் தான் நினைச்சேன். ஆனா அண்ணன் வந்து அவனுக்கு கார் வேணும்னு சொல்லி கேட்டான். அதனாலதான் என்னால கார் எடுத்துட்டு வர முடியல. உனக்கு இந்த பைக்ல வர்றது கம்ஃபர்டபுளா இருக்குமான்னு எனக்கு தெரியல, பட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறியா?
அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் இல்ல சஞ்சய். நீ ஸ்லோவா டிரைவ் பண்ணா போதும். நான் பின்னாடி உட்காந்துக்கிறேன், எனக்கு ப்ராப்ளம் இல்ல.
அப்படியா? அப்போ ஓகே. நான் ரொம்ப ஸ்லோவா போறேன். உனக்கு எதுவும் அன்கம்ஃபர்டபுளா இருந்தா என்கிட்ட சொல்லு.
ஆ ஓகே சஞ்சய்.
சரி வா லக்ஷனா, வந்து உட்காரு, நம்ம போலாம். ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆயிடுச்சு என்னால. நம்ம இதுக்கப்புறமும் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். அங்க வேற அப்பாயின்மெண்ட் வாங்கணும், எவ்வளவு நேரம் வெயிட் பண்ண சொல்லுவாங்கன்னு தெரியல.
அதெல்லாம் ப்ராப்ளம் இல்ல சஞ்சய். நீ என்ன ஹாஸ்பிட்டல்ல விட்டுட்டு நீ ஆஃபீஸ்க்கு கிளம்பு. நான் அங்க வந்துட்டு என்னோட ப்ரொசீஜர்லாம் முடிச்சிட்டு நான் கேப் இல்ல ஆட்டோ போட்டு நான் திரும்பி ஹாஸ்டலுக்கு வந்துக்கிறேன்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு ஆஃபீஸ்க்கு லேட்டா கூட போய்க்கலாம். நான் பெர்மிஷன்லாம் வாங்கிட்டேன். நீ வந்து உட்கார். நான் உன்னை இருந்து அங்க என்னென்ன சொல்றாங்களோ அதெல்லாம் கேட்டுட்டு மெடிசன்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு ரிட்டர்ன் வந்து உன்னை ஹாஸ்டல்ல விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஆஃபீஸ் போவேன்.
பிடிவாதம் உனக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு சஞ்சய்.
என்னை பத்தி தான் உனக்கு ஆல்ரெடி தெரியும்ல. சரி வா போலாமா?
ஓகே சஞ்சய். ரோஸ், நம்ம வெளியே போறோம்னு சொல்லி என் ஃப்ரெண்டு கிட்ட கெஞ்சி இந்த ஸ்கூட்டியை வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு ஸ்கூட்டி ஓட்ட தெரியும்ல?
யார பார்த்து என்ன வார்த்தை கேக்குற? நான் ஸ்கூட்டிலாம் சும்மா ஜொய்யு ஜொய்யுன்னு ஓட்டுவேன். உனக்கு ஒன்று தெரியுமா? துபாயில நான் 120 cc 300 cc பைக்லாம் ஓட்டியிருக்கேன். ஆஃப்டர் இந்த ஸ்கூட்டி தானே, கவலைப்படாம வா, எங்கனாலும் தில்லா கூட்டிட்டு போறேன்.
அடியே, துபாயில இருக்க ரோடு வேற, இந்தியால இருக்க ரோடு வேற. இங்கெல்லாம் எவ்வளவு டிராபிக்கா இருக்கும் தெரியுமா? அங்கங்க சிக்னல் போட்டா கூட இங்க பாதி பேர் நிக்காம ஓட்டிட்டு போவாங்க. நீ என்னடானா அசால்ட்டா நாள ஓட்டிடுவேன்னு சொல்ற. உண்மையிலே ஓட்டிடுவியா நீ?
ஹலோ மேடம், மேடம், துபாயில ஒரு பொண்ணுக்கு லைசென்ஸ் கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அவ்வளோ கஷ்டப்பட்டு டிரைவ் பண்ணி சந்து புந்துக்குள்ளெல்லாம் பூந்து வந்தாதான் லைசென்ஸ் தருவாங்க. அவ்வளோ பண்ணுன்னா இந்த ஆஃப்டர் இந்த குட்டியோண்டு ஸ்கூட்டி ஓட்ட மாட்டேனா? இதுவே டிரைவிங் லைசென்ஸ் எடுக்கும்போது எவ்வளோ பெரிய வண்டியை தெரியுமா ஓட்டினேன்? அந்த வண்டியும் சரியான வெயிட்டா இருக்கும். அந்த வண்டி ஓட்டியே லைசென்ஸ் வாங்கினேன். ஆஃப்டர் இந்த ஸ்கூட்டிக்கு போய் சொல்றேன், அதெல்லாம் ஓட்டிடலாம் வா.
என்னென்னமோ சொல்ற, எனக்கு என்னமோ உன்னை நம்புற மாதிரி தெரியல. எனக்கு வேற ஸ்கூட்டி ஓட்ட தெரியாது. நான் வேற ஒரு ஆர்வத்துல என் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து போய் ஸ்கூட்டியை வேற வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஏய் கவலைப்படாம வாடி, நான் தான் இவ்வளோ சொல்றேன்ல, இன்னும் என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
இல்ல ரோஸ் மகாதேவி.
இந்தாடி அடி வாங்க போற. என் ஃபுல் நேம் சொல்லாதன்னு உன்கிட்ட சொல்லிருக்கேன்ல, அது என்ன ரோஸ் மகாதேவி? எவ்வளவு பெரிய பேரு, துபாயில இருந்து வந்த பொண்ணுனா ரோஸ் மகாதேவின்னு கூப்பிட்டா என்னை பார்த்து என்ன நினைப்பாங்க? ஸ்டைலா ரோஸ்ன்னு கூப்பிடுறத விட்டுட்டு அசிங்கமா ஃபுல் நேம் சொல்லி கூப்பிடுற, ரோஸ்ன்னு கூப்பிடுறீ.
ஏன்டி இப்படி பண்ற? ரோஸ் மகாதேவி நல்லா தானடி இருக்கு, அதை கூப்பிட்டா இப்ப என்ன பிரச்சனை உனக்கு?
இப்படியே நீ என்னோட ஃபுல் நேம் சொல்லிட்டே இருந்தேன்னு வையேன், ஸ்கூட்டில போடும்போது நடு ரோட்ல தள்ளி விட்டுட்டு நான் பாட்டுக்கு போயிருவேன் சொல்லிட்டேன்.
ஆத்தாடி ஆத்தா, நீ செய்யக்கூடிய ஆள் தான். ஏம்மா தாயே, ஸ்கூட்டி விட்டு இறங்கு, நான் ஸ்கூட்டியை கொண்டு என் ஃப்ரெண்டிட்டே கொடுத்துட்டு வந்துடுறேன். நம்ம கேப்ல இல்லைன்னா ஆட்டோல போய்க்கலாம் எங்க போகணும்னாலும்.
எது கேப்ல போகணுமா? கேப்ல எவ்வளவு தூரம் போடுவ? பைக்னா நம்ம பிடிச்ச இடத்துக்கு போக முடியும். அது மட்டும் இல்லாம விஜய்க்கு 4 மணிக்கு துபாய்க்கு ஃப்ளைட் இருக்கு. அவனை போய் ஏர்போர்ட்ல ஏற்றி விட வேணாமா? கேப்ல போனா போகிறதுக்கு லேட் ஆயிடும். நம்ம பைக்லயே போலாம் வா. நான் உன்னை ஒழுங்கா கூட்டிட்டு போறேன்டி, ஏன்டி இப்படி சாவடிக்கிற?
என்னது, விஜய் என்ன ஊருக்கு போறாங்களா? ஏய், நேத்து தானே வந்தீங்க, ஒரு வாரம் இருந்துட்டு போனா உங்களுக்கு என்ன? இது முன்னாடியே சொல்லிருக்க வேணாமா? நான் விஜய் அண்ணா கிட்ட போய் சண்டை போட்டிருப்பேன். நீங்க வந்தீங்கன்னு தெரிஞ்ச உடனே நான் என்னென்னமோ பிளான் பண்ணேன், இங்க போலாம் அங்க போலான்னு. என்ன இந்த விஜய் அண்ணா எப்படி பண்றாங்க?
நானும் இதை பத்தி அவன்கிட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன். அவனுக்கு துபாயில ஏதோ இம்பார்ட்டண்டான ஒர்க் இருக்கான், அதனால அவன் கிளம்புறானா. நானும் எவ்வளோதான் சொல்ல முடியும், போறேன்னு சொல்றவன் போய் தான் அவன். நம்ம என்ன சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். சரி போயிட்டு போன்னு நானும் விட்டுட்டேன்.
நல்ல கேர்ள் ஃப்ரெண்ட் நீ, பாய் ஃப்ரெண்ட் அசால்ட்டா விட்டுட்டு என் கூட ஜாலியா ஊர் சுத்தத்துக்கு வர.
நண்பி ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது வரதுல தப்பு இல்லையே. நீ தான் ஏதோ மூட் அவுட்டா இருக்க, கூப்பிட்டேன் நான் வந்தேன். சரி இப்போ என்ன பிளானை ட்ரா பண்ணிடலாமா? நான் விஜயோட ஏர்போர்ட்டுக்கு போறேன். முடிஞ்ச ஒரு டிக்கெட் எடுத்துட்டு அவன் கூட சேர்ந்து நானும் ஃப்ளைட் ஏறி துபாய்க்கு போயிடுறேன். ஓகே தானே?
அடி பிச்சிருவேன். அண்ணா ஊருக்கு போறதே ஏன் போறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதுல நீ வேற போறியா? நீ சொல்லிட்டு தானே வந்த ஒரு வருஷம் இங்கதான் இருப்பேன்னு, அப்புறம் என்ன ஊருக்கு போகணும்னு நினைச்ச உனக்கு கொன்றுவேன். ஒரு வருஷம் ஃபுல்லா நீ இந்தியால தான் இருந்தாகணும்.
சரிங்க மேடம், இந்தியாலே இருக்கேன். சரி இப்போ கிளம்புவோமா? டைம் ஆகுது, மழை வேற வர மாதிரி தெரியுது. நம்ம போயிட்டு சீக்கிரமா வந்துருவோம் எங்க போகணும்னாலும். வரியா போலாம்?
உன்னை நம்பி வர்றது கொஞ்சம் பயமா தான் இருக்கு. சரி வா போவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ்.
அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்கறதுக்கு இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க செல்லக்குட்டீஸ்.
நம்ம சேனல்ல சஞ்சய் பூமாரியை தவிர்த்து கனா கண்டேன் அடி தோழி அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவளும் நானும்னு சொல்லிட்டு இன்னும் 2 லவ் ஸ்டோரி எபிசோட்ஸும் ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
அந்த எபிசோட்ஸ்லாம் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல எல்லா எபிசோட்ஸோட லிங்க்ஸையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி எல்லா எபிசோட்ஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
பாய் செல்லக்குட்டீஸ்.
Love you all. Take care.